இதுக்கு பேர் தான் ப்ரோ சச்ச எச்ச பிஹேவியர்னு சொல்லி சொல்லுவாங்க. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, சாண்ட்ரா மாதிரி ஒரு போட்டியாளரை இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லயும் நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம் பாரு தான் மோசம்னு சொல்லிட்டு, பார்வை விட 100% மோசம் இந்த சாண்ட்ரா. ஏன்னா அந்த லெவலுக்கு வாண்டடா ஒவ்வொருத்தரையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க ப்ரோ. வாண்டடா ஒவ்வொருத்தரையும் ரொம்ப மட்டமா ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்வை பொறுத்தவரைக்கு டாஸ்க்லயோ இல்ல ஒரு ஆக்டிவிட்டிலையோ இல்ல சண்டை போடணும்னு முடிவு பண்ணா வார்த்தைகளை விட்டு சண்டை போடுவாங்க, வார்த்தைகளை விட்டு ட்ரிகர் பண்ணுவாங்க. ஆனா இந்த லெவலுக்கு ட்ரிகர் பண்ண மாட்டாங்க ப்ரோ. இவங்க அடிமட்டத்துக்கு இறங்கி ஒருத்தனை ஒரு மாதிரி அடிக்க போற மாதிரி பெய்ய ஒரு மாதிரி ட்ரிகர் பண்றாங்க. வாண்டடா அவனை வந்து மென்டலி ஒரு மாதிரி கிறுக்காக்கி அவனை வந்து ட்ரிகர் பண்ணிடணும், அவன் அந்த இடத்துல ஏதோ ஒரு கண்டென்ட்டை பண்ணிடணும், அவங்க தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்றாங்க தெரியுமா. ரொம்ப மட்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப மட்டமா இருக்கு. உங்களுக்கே தெரியும், பால் மேட்ரு நேற்று நைட்டு பெரிய பிரச்சனையா போயிட்டு திவ்யா பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உட்காந்து ஓன் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க, பயங்கரமா அழுதுட்டு இருந்தாங்க. அப்படி அழுதுட்டு இருக்கும்போது எஃப்ஜே பார்த்தான், சரி ரொம்ப நேரம் அழுதுட்டு இருக்காங்க, நம்ம உள்ள போக வேண்டாம்னு சொல்லிட்டு எஃப்ஜே இந்த பக்கம் வரவே இல்லை. ஆனா விக்ரம் மட்டும் என்ன பண்ணியிருந்தாருன்னா அந்த லிவிங் ஏரியால சோஃபால படுத்திருந்தார். ஓகேவா, லிவிங் ஏரியா சோஃபால படுத்திருந்து சரி இவங்க வரட்டு, வந்த பிறகு நம்ம பொறுமையா கேட்டுட்டு ஜெயிலுக்கு போறாங்களா இல்லையான்னு சொல்லி முடிவெடுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் அங்க படுத்திருந்தான். படுத்திருக்கும் போது தூக்கம் வந்திருக்கும் போல தூக்கத்தை மழுப்பறக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம அவன் பாட்டு பாட்டு பாடிட்டே படுத்திருந்திருக்கான். பட் சவுண்டாலாம் பாட்டு பண்ண மாதிரி எனக்கு தெரியல, சும்மா அப்படி மெதுவா அப்படி சொல்லி பாட்டு பாடிட்டு படுத்திருந்திருக்கான். மேபி வேனுக்குன்னு கூட பண்ணியிருந்திருக்கலாம், ஏன்னா அவன் பண்ணக்கூடிய ஆள் தான், அந்த மாதிரி வேலையை பாப்பாப்ல. பட் அந்த இடத்துல தான் விஜே பாரும் இருக்காங்க, அவங்க எல்லாம் தான் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஓகேவா, விஜே பார் இங்க உட்கார்ந்துருக்காங்க, நம்ம விக்ரம் வந்து இந்த சோஃபால உட்கார்ந்துருக்காங்க. இப்படி உட்கார்ந்துருக்கும் போது வாண்டடா சாண்ட்ரா அங்க ஒரு கண்டென்ட்டை பண்றாங்க. திவ்யா கிட்ட ஒரு கண்டென்ட்டை பண்ணிட்டு திருப்பி வெளியே வந்து விக்ரம கூட்டிட்டு போய் திருப்பி ஒரு கண்டென்ட்டை பண்ணி விக்ரம ஒரு மாதிரி அந்த இடத்துல பிராண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க ப்ரோ. அதை பார்க்கும்போது ரொம்பவே மட்டமா இருந்துச்சு. சாண்ட்ரா வந்து அவங்க வின் பண்றதுக்காக எந்த மட்டத்துக்கும் இறங்குவாங்க அப்படிங்கிறது ஓப்பனா தெரிஞ்சு, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஓப்பனா சொல்றேன். அது மட்டும் இல்லாம நேத்து Viyana அவர்கள் ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. இத்தனை நாள்ல இன்னைக்கு தான் வியானாக்கு ஃபயர் விடலாம் நான் இருக்கேன் ப்ரோ. ஏன்னா Viyana ஒரு சம்பவத்தை பண்ணாங்க, Viyana கேமராலவே ஒரு சம்பவம் பண்ணாங்க. அதுதான் மிகப்பெரிய மேட்ரு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோன்னு ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று நைட்டு இந்த கண்டென்ட் ஒரு மாதிரி இழுத்துட்டே போச்சு ப்ரோ. இவங்க ஜெயிலுக்கு போகாம அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திவ்யா கூட சரி ஆயிட்டாங்க. திவ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓகேக்கா நான் ஓகே தான்க்கா, நான் வெளியே வரக்கான்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. இங்க சாண்ட்ரா அவங்களுக்கான கண்டென்ட் ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றாங்க தெரியுமா? வெளியே வராத, இந்த அழுத மூஞ்சோட நீ வெளியே வரக்கூடாது, இரு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு நீ வெளியே வந்தா போதும், நான் ஃபேஸ் வாஷ் எடுத்துட்டு வரேன், நீங்க இரு, ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு திவ்யாவை உள்ள உட்கார வைக்கிறாங்க. நான் சத்தியமா சொல்றேன் ப்ரோ, திவ்யா மட்டும் இந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா திவ்யாக்கான கிராஃப் அப்படிங்கிறது மேல போகும். இல்ல திவ்யா இந்த கூட்டத்தை விட்டு வெளியே வரலன்னா கண்டிப்பா திவ்யாக்கான கிராஃப் வந்து அடி வாங்கும். அந்த வகையில திவ்யா வந்து நான் வாரேன்னு சொல்றாங்க, நான் வெளியே வரேங்க, எனக்கு ஓகே தாக்கான்னு சொல்லி சொல்லும் போது வேனுக்குன்னு சாண்ட்ரா நீ உள்ள இரு, இந்த மூஞ்சோட நீ வெளியே வரக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாம் அழணும்னு சொல்லி தான் வெளியே ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் அதுக்காக தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் அழுதா வெளியே உள்ள கூட்டமே சிரிக்கும்னு சொல்லிட்டு அக்கா திருப்பியும் தனக்கான டுலுலு லைஃப்ல போய் உட்கார்ந்துருந்து அக்கா ஒரு விஷயத்த சொல்லி அந்த இடத்துல திவ்யா உட்கார வச்சுட்டு வெளியே வராங்க. வர்றவங்க நேரா விக்ரம் கிட்ட போயிட்டு, இங்க வா விக்ரம் வா, இப்ப என்ன பண்ண, உனக்கு என்ன பிரச்சனை, உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு விக்ரம்க்கு நேரா கேட்கறாங்க. அப்ப விக்ரம், இங்க பாருங்க, லெட்டர்ல வந்திருக்கு, நீங்க ஜெயிலுக்கு போனோம், ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் பாட்டு படுத்திருக்கேன், நீங்க சொன்னீங்கன்னா நான் ஜெயில கொண்டு விட்டுருவேன், அதனால இங்க உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லி அவன் சாதாரணமா சொல்றான். சொல்லும் போது அக்கா வேணுக்கனே, உனக்கு என்னப்பா நான் ஜெயிலுக்கு போகணுமா வா அப்படின்னு சொல்லி வேணுக்குனே கூட்டு போறாங்க. நான் கூட நினைச்சேன் அக்கா மட்டும் ஜெயிலுக்கு போக போறாங்கன்னு நினைச்சா அக்கா நேரா அவனை கூட்டு போய் ரெஸ்ட் ரூம்ல போய் நிப்பாட்டிட்டாங்க. ரெஸ்ட் ரூம்ல போய் நிப்பாட்டிட்டு உனக்கு ஜெயிலுக்கு தானே போகணும், அவளை கூப்பிடுங்க. யாரை கூப்பிடணும்? திவ்யாவை கூப்பிடணுமா? எதுக்கு? நீங்க தானே திவ்யா உள்ள உட்கார சொன்னீங்க. அக்கா கண்டென்ட் பண்ண உள்ள உட்கார சொன்னிருக்காங்க. வேனுக்குன்னே உட்கார வச்சுட்டு வந்து இங்க விக்ரம் கிட்ட நீ அவளை கூட அப்படிங்காங்க. அப்ப விக்ரம் என்ன பண்றாருன்னா, திவ்யா நீங்க ஓகேவா, ஜெயிலுக்கு போறீங்களான்னு சொல்லிட்டு இங்க இருந்து விக்ரம் கேட்காரு. அப்ப திவ்யா பதில் சொல்ல, அப்ப இந்த இடத்துல விக்ரம் என்ன சொல்றாருன்னா, அவங்க பதில் சொல்ல ஏதோ அழுதுட்டு இருக்காங்க போல, ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. வந்த அப்புறம் நான் திருப்பி வந்து உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க வந்து ஓகேன்னா கொண்டு ஜெயிலில் விடுறேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்னு சொல்லி அவன் சொல்றான். அவ்வளவுதான் சொல்றான். அக்கா என்ன சொல்றாங்க தெரியுமா, உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கு, எங்களை ஜெயிலில் அடைக்கணும் அப்படித்தானே, அவ கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வா. எப்படி சாண்ட்ரா எப்படி பேசுறாங்க பாருங்க, போய் அவ கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வா, உள்ள போ, உள்ள போய் அவ கழுத்தை பிடிச்சி இழுத்துருவான்னு சொல்லிட்டு வார்த்தை விடுறாங்க ப்ரோ. புருஷன் என்னன்னா அங்க உட்காந்து அவ சாவ மாட்டா, அவ செத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, காப்பி தான் கொடுக்கல, அவ செத்துட்டு போறான்னு சொல்லிட்டு அங்க ஒரு வார்த்தை விடுறாரு. பொண்டாட்டி என்னன்னா இங்க வந்து இருந்துட்டு அவ கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வா, நாங்க ஜெயிலுக்கு போனாலும் கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஜெயில கொண்டு போடுன்னு சொல்லி வார்த்தை விடுறாங்க. இதெல்லாம் என்னங்க வார்த்தை? இது என்ன வார்த்தை? நீங்க வந்து பக்காவா ஒருத்தனை பிராண்ட் பண்றீங்க ப்ரோ, பக்காவா பிராண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும். அப்ப அவன் என்ன சொல்றான்னா, அது என் வேலை கிடையாது, எனக்கு பிக் பாஸ் உங்களை ஜெயிலில் அடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்க ஓகே சொன்னா நான் அடைப்பேன், அது வரத்துக்கு நான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் வெயிட் பண்றதா சொல்லிட்டு இருக்கான். பட் அக்கா அந்த இடத்துல வேணும்னு சொல்லி அவனை ட்ரிகர் பண்ணி இப்ப ஆடு இப்ப ஆடு, என்ன இதெல்லாம் ஒரு மனுஷனா, நீலாம் ஒரு ஆளா, இப்படி ஒருத்தவங்க அழுதுட்டு இருக்கும்போது இப்படி சிரிச்சிட்டு இருக்கியா, சீ நீலாம் ஒரு மனுஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டு அக்கா அந்த இடத்துல வார்த்தைகளை விட்டுக்கிட்டே போறாங்க. அதாவது நடுக்காட்டுல தீ எரிஞ்சிட்டுனா விதை போட்டு திருப்பி மரம் வளர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி அக்கா என்ன பண்றாங்கன்னா நடந்து போகும்போதே வார்த்தைகளை விட்டுட்டே போறாங்க, வார்த்தைகள் விட்டுட்டே போறாங்க. நீ நல்லா சிரி, ஒரு நாள் நீ அனுபவிப்ப, ஒரு நாள் நீ மாட்டுவ, அன்னைக்கு உனக்கு தெரியும், நீ ஒரு நாள் மாட்டுவ, ஒரு நாள் கஷ்டப்படுவ, அன்னைக்கு உனக்கு தெரியும், ஒரு நாள் உன் வீட்டுல ஒண்ணு நடக்கும், அன்னைக்கு சிரி, அன்னைக்கு நான் வந்து சிரிக்கிறேன், அன்னைக்கு நான் வந்து பேசுறேன்னு சொல்லி வார்த்தைகளை விடுறாங்க ப்ரோ. புருஷன் என்னன்னா கர்மாவை என்ன உன் குடும்பத்துல கொண்டு கொடுக்க போறியா, உங்க அப்பாவுக்கு உங்க அம்மாவுக்கு உங்க அக்காவுக்கு உங்க தங்கச்சிக்கு உன் பாட்டிக்கு கொண்டு கொடுக்க போறியான்னு சொல்லிட்டு புருஷன் அங்க வித்தியாசமா குடும்பத்தை இழுத்து பேசுறாரு. பொண்டாட்டி என்னன்னா இங்க வந்திருந்து உன் குடும்பத்துல ஒண்ணு நடக்கும், அப்ப நீ உட்கார்ந்து சிரி, இல்ல நான் வந்து சிரிக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் என்னங்க பேச்சு?
இந்த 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 ஜோடி தற்குறி கூட்டத்தை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க? இந்த ஜோடி எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க? இந்த ஜோடிக்கு அறிவே இல்லை அப்படிங்கிறது ஓப்பனா தெரியுது. அறிவே இல்லாம அவங்க கண்டென்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. கடுங்கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் பார்த்தான், என்னமோ பண்ணுங்க, வந்த பிறகு உங்களை கொண்டு விடுறேங்கன்னு சொல்லிட்டு அவன் அவன் பாட்டு திருப்பி சோஃபால போய் உட்காந்துட்டான். அவன் அவன் பாட்டு திருப்பி வெளியே போய் உட்காந்துட்டான். ஓகேவா? வெளியே போய் உட்காந்துட்டு அங்க எஃப்ஜேட்ட சொல்லிட்டு இருக்கான், இப்படி பண்ணிட்டு இருக்காங்கடா, எப்போ வருவாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். அங்க உட்காந்துருந்த Viyana என்ன பண்றாங்கன்னா, நேரா எந்திரிச்சு போய் நான் கேட்கறேன், நான் நார்மலா கேட்கறேன்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு, பிபி சொல்லியே 3 மணி நேரம் ஆச்சு. ஓகேவா? ஏன்னா 3 மணி எத்தனைப்பா? மணி 3:30. 3:30 வரத்துக்கு போயிட்டு இருக்கு, இன்னும் அது முடிஞ்ச பாடு இல்லை. ஓகேவா? ஸோ 3:30 வரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல Viyana என்ன பண்றாங்கன்னா, நான் போய் கேட்கறேன். Viyana கேட்க போகும்போது எனக்கு தெரிஞ்சு மணி 2:30 இருக்கும், 2:45 கிட்ட இருக்கும். அப்போ Viyana போய் நான் கேட்கறேன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ அந்த இடத்துல சாண்ட்ரா நிற்கிறாங்க. சாண்ட்ரா விஜய் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அங்க போய் கேட்டுட்டு இருக்காங்க. கேட்கும் போது சாண்ட்ராக்கான பதில் எப்படி இருக்குன்னா, உனக்கு தெரியுமா, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, என்ன கேட்கணும், என்ன கேட்கணும், இங்க என்ன நடந்துச்சு உனக்கு தெரியுமா, பால் மேட்டர் மட்டும் தான் உனக்கு தெரியுமா, நாங்க ஜெயிலுக்கு போகாத மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியுதா, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எகிரி பேசுறாங்க. அப்ப அந்த இடத்துல இல்லக்கா நான் நார்மலா கேட்குறேன்க்கா, எனக்கு யாரும் சொல்லில அனுப்பலக்கா, நான் நார்மலா கேட்குறேங்க்கா, ரொம்ப நேரம் ஆச்சுலக்கா, போலக்கா, என்ன ஆச்சுக்கான்னு சொல்லிட்டு கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பொறுமையாக தான் பேசுது. அந்த பொண்ணு எப்பவும் போல கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணி வந்துச்சு. ஓகேவா? கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ண வந்தா இவங்கள கண்டென்ட் கொடுத்து அனுப்பிட்டாங்க. இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க. அப்ப நம்ம ஆம்பளை உள்ள வந்து நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி ரூடா பேசுறாரு. இப்படித்தான் இருக்கும், இப்படிதான் இருக்க முடியும், பேசுறதை கேட்க முடிஞ்சா கேளு, இப்படிதான் பண்ணுவான், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த பொண்ணுகிட்ட எகிரிட்டு போயிட்டாரு ப்ரோ. ஒரு மாதிரி அந்த பொண்ணுகிட்ட ஒரு மாதிரி சீறிட்டு போறாரு. அப்படிதான் பேசுவேன். என்ன நீ என்ன இப்ப அங்கிருந்து சொல்லி அனுப்புனாங்களா, என்ன இங்க வந்து கேட்டுட்டு இருக்கா, உனக்கு என்ன பிரச்சனை, உன் பிரச்சனை மட்டும் பேசுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூடா பேசுறாரு அந்த பொண்ணுகிட்ட. அப்ப அந்த பொண்ணு அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பயந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணு ஸ்கோர் பண்ண வந்துச்சுல, ஸ்கோர் பண்ண வந்த இடத்துல அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்து அந்த பொண்ணு நேரா உள்ள போய் தன்னோட பெட்ல போய் உட்காந்துட்டு, உட்கார்ந்த பொண்ணு சும்மா இருப்பாளா, எப்பவும் போல கேமரால போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டா. ஃபர்ஸ்ட் எஃப்ஜே வந்தான். எஃப்ஜே வந்தோடனே எஃப்ஜே கிட்ட சொல்லி முடிச்சுட்டு கேமராவை பார்த்து அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லிட்டா, பிரச்சனை பார்த்து எனக்கு பயமா இருக்கு, இன்செக்யூரா ஃபீல் ஆகுது, ஏன்னா அவர் இந்த வீட்டுக்குள்ள அடிச்சிருவேன், நொறுக்கிடுவேன், காலி பண்ணுவேன் சொல்லி வார்த்தைகளை விடுறாரு. என்ன பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ரவுடிஸ் எல்லாம் விட்டுருக்கீங்களா, என்ன இந்த பிக் பாஸ் வீட்டுல எல்லாருமே ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாயிண்ட் பாயிண்டா கேமரால ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கு. முதல் முறையா Viyana வந்து கேமராவை கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்க ப்ரோ. பாயிண்ட் பாயிண்டா ரிஜிஸ்டர் பண்ணுது. அவர் ரவுடிசம் பண்றாரு, பயமா இருக்கு, த்ரெட்டிங் கொடுக்காரு. இதுதான் சாண்ட்ராவும் பண்ணாங்க. சாண்ட்ரா தான் அந்த டாஸ்க் அழிச்சாங்க. அது ஒரு ஃபன் டாஸ்க் நான் பல இடங்கள்ல சொன்னேன். ஆனா அவங்க ஏத்துக்காம ஆப்போசிட்ல இருக்க டீம் அழிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மனசு ஃபுல்லா வன்மத்தை வச்சு பண்ணாங்க. அவங்களால தான் அந்த டாஸ்க் அழிஞ்சிச்சு. இப்போ பிரச்சனை என்னன்னு மிரட்டுறாரு, வீட்டுக்குள்ள நாங்களாம் பேசவே கூடாது, நாங்களாம் எதுவும் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாயிண்ட் பாயிண்டா புட்டு வச்சுட்டு. ஏன்னா பிரஜனுக்கு சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, அவரு ஒரு மாதிரி ஒரு அவருக்கு ரெண்டு வகையான ஆட்டிடியூட் இருக்கு ப்ரோ. ஒன்னு இந்த எலைட் வாம்ஃபயர் ஆட்டிடியூட், ஓகேவா, அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கு. ரெண்டாவது தன்னை வந்து தனக்கு தானே ஒரு ரவுடியா நினைச்சிட்டு சுத்துறாரு. தான் இந்த வீட்டுக்குள்ள எல்லாரையும் அடிச்சு பரத்திடலாம், தாங்கிட்ட யார் வந்தாலும் அடிச்சு மிதிச்சு பரத்திடுவார் அப்படிங்கிற ஒரு இதோட சுத்திட்டு இருக்காரு. அதனால இஷ்டத்துக்கு வார்த்தையை விட்டுட்டு இருக்காரு. ஆண் பெண்ணோ யாருனாலும் சரி, ஏன்னா எல்லா குடும்பத்தையும் தான் இழுத்து பேசிட்டு இருக்காரு. அப்புறம் இவர் ஆண் பெண் பாப்பாரு. அந்த வகையில அந்த பொண்ணு எல்லாத்தையும் கேமரால சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு, நீங்க தான் பார்க்கணும், இவர் ரொம்ப பயம் காட்டுறாரு, என்ன எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை கேமரால சொல்லிட்டு அவ்வளவுதான் கைஸ். வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணுக்கு சேஃப்டி இல்லையா? இப்போ பிரச்சனை தூக்கிடலாமா? ஏன்னா பெண்கள் சேஃப்டி நமக்கு முக்கியம் இல்லை. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு சேஃப்டி வந்து கம்மியா இருக்கான். இந்த பிரச்சனை வாப்பா தம்பின்னு சொல்லி வெளியே கூட்டினா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது டீம், எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அப்படித்தான் பண்றாரு. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கான குடும்பத்தை இழிவா பேசுறாரு. அவங்க பொண்டாட்டி என்னன்னா பிக் பாஸ் இழிவா பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பம் இந்த வீட்டுக்குள்ள இருக்கானுமான்னு சொல்லிட்டு நீங்க யோசித்துக்கோங்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ள இன்னும் சண்டை இழுத்து போயிட்டு தான் இருக்கு. நான் வீடியோ 3:30 எடுக்கிறேன். 3:30 எடுக்கும் போது அவங்க பார்த்தீங்கன்னா ஜாலியாக உட்காந்து தான் இருக்காங்க. ஸோ அவங்க எனக்கு தெரிஞ்சு இதை முடிக்கிற மாதிரி தெரில, தொடர்ந்து கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது முடியாது அப்படிங்கிறது ஓப்பனாக தெரிஞ்சுட்டு, ஏன்னா இதை வச்சு கண்டென்ட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக கண்டென்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக கண்டென்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பக்கம் ஒரு டீம் முடிவு பண்ணிட்டாங்க, இவன் என்ன பண்ணாலும் சரி நம்ம பாட்டு உட்காந்துருப்பான்னு சொல்லிட்டு அவனை வெளியே ஜாலியாக உட்காந்துருக்கானு. இங்கே இந்த டீம் உள்ள உட்காந்து புலம்பிட்டு இருக்குது. ஸோ லிட்ரலி பிரஜன் ஆகட்டும் சாண்ட்ரா ஆகட்டும் எல்லையை மீறி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சாண்ட்ரா என்ன பண்றாங்க, ஆக்சுவலி இது நடுவில் நடந்த சம்பவம். திவ்யாவை வெளியே வர விடாம உள்ளே உட்கார வச்சு இவங்க வந்து வேகமா போய் ஃபேஸ் வாஷ் தேடுறாங்களா, நேரா ஃபேஸ் வாஷ் தேடுறாங்க பேர்ல வினோத் கிட்டே அமித் கிட்டே கண்டென்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்றான் அப்படி பண்றான் அவன் இப்படி பண்றான், இப்படி ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கும் இப்படி உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்களா மனுஷனான்னு சொல்லிட்டு அழுது டிராமா போட ட்ரை பண்றாங்க. திருப்பி ஃபேஸ் வாஷ் எல்லாம் கொண்டு எடுத்து கொண்டு கொடுத்து அவங்க நல்லா மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து திருப்பி வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துருந்து ஆ தலைவலிக்கு ஆ தலைவலிக்குன்னு உட்காந்துருக்காங்க. பட் சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்றாங்க. இவங்க அந்த பர்கர் சாப்பிட்டாங்கல்ல, அந்த ப்ரொமோல ஏதோ ஒரு கட்டில் பார்த்த மாதிரி இருந்துச்சு, எங்கேயோ பர்கர் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ மொத்தத்தில் நைட்டு இந்த ஒரு டாப்பிக்கை வச்சு நல்லா கண்டென்ட் இழுத்துட்டாங்க ப்ரோ, நல்லா இழுத்துட்டாங்க. பக்காவாக தெரியுது ப்ரோ. சாண்ட்ரா வந்து ரொம்ப மட்டமாக கண்டென்ட் பண்ணுறாங்க. ஓப்பனாக சொல்கிறேன் ப்ரோ, இந்த பிரஷ் மேட்ரு கண்டிப்பாக சாண்ட்ரா தான் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கான பிரஷ் அவங்க தான் தூக்கி போட்டிருப்பாங்க, பக்காவாக தூக்கி போட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயம் இந்த மாதிரி ஃப்ளஷுக்குள்ளே ப்ரஷ் போய் விழுந்துச்சுன்னா ஃப்ளஷ் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒர்க் ஆகாமல் போச்சுன்னா இதை வச்சு ஒரு கண்டென்ட் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பக்காவாக தெரிஞ்சிருக்குது. ஒன்று, பிக் பாஸ் டீமை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கூட்டு கூட்டு இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கண்டென்ட் கொடுக்காங்க நான் நினைக்கிறேன். இல்லைன்னா உள்ள அனுப்பும் போதே வாரம் வாரம் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் லைனாக சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. இந்த பிரஷ் மேட்டர் ஆகட்டும், இந்த பால் மேட்டர் ஆகட்டும், எல்லாமே எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த பால் மேட்டரில் கூட பால் பாக்கெட் நிறைய கட் பண்ணி இருந்து, பால் பாக்கெட் நிறைய கட் ஆயிருந்து, பால் பாக்கெட் நிறைய இதுல கட் ஆகி உள்ள தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவங்க தான் வாண்டடா கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நைட்டு லைவ்லையும் யாராலையும் பார்க்க முடியல. ஸோ லைவ்ல வந்து நிறைய ஆங்கில திருப்பிடுறாங்க வாண்டடா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்களை வாண்டடா கண்டென்ட் பண்ண வைக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.